ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில உறவுகளை நம்ம என்ன நினச்சிருப்போம்னா அன்பாக இருக்காங்க, ரொம்ப அக்கறையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சிருப்போம். ஆனால் பாருங்க, கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த உறவுகள் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு தேவைகளுக்காகவும் ஆசைகளுக்காகவும் தான் பழகி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும். எப்போ அப்படின்னா அவங்க நம்மளை கொண்டுள்ள தேவைகளை யூஸ் பண்ணின பிறகு, அந்த ஆசைகளை நிறைவேற்றின பிறகு நம்மளை கலத்தி விடுவாங்க பாருங்க, அப்பந்தான் தெரிய வருங்க. இப்படி உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு நபர் தேவைக்காகவும் ஆசைக்காகவும் பழகுனாங்க, பழகிட்டு கலத்தி விட்டாங்கன்னா அவங்ககிட்ட இப்படி நடந்து கொள்ளுங்க. இப்படி நீங்க நடக்கிறதுனால அவங்க கண்கலங்கி போவாங்க. வாங்க வீடியோக்குள்ள. இப்போ எல்லாருடைய வாழ்க்கையிலும் என்னன்னா ஏதாவது ஒரு உறவு புதுசா வந்து அறிமுகமாகும். முன்ன பின்ன தெரியாது, ரொம்ப ரொம்ப அன்பை காணிப்பாங்க. சரி, இவங்க உண்மையாதான் அன்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவங்க தேவைகளுக்காக மட்டும்தான் ஒட்டிட்டு இருப்பாங்க. எப்படி தெரியுமா? நம்ம அட்டைப்பூச்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அட்டைப்பூச்சி நம்ம உடம்புல இருந்து அந்த ரத்தத்தை உரியும் பாருங்க. உறிஞ்சிட்டு அந்த ரத்தம் அவ்வளோ ஷக் பண்ணி உறிஞ்சி எடுத்த பிறகு கீழே பொத்துன்னு விழும். அதே போலத்தான் இந்த உறவுகள் அன்பு அப்படிங்கிறத கொண்டு காணிச்சு நம்மக்கிட்ட நம்மளை கொண்டு ஏதாவது அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும். அந்த தேவைகளை நல்லா நிறைவேற்றிட்டு அது முடிஞ்ச பிறகு நம்மளை தெரியாத ஆள் மாதிரி ஒதுக்கி வைப்பாங்க, கலத்தி விட்டுட்டு போவாங்க. இப்போ இப்படி கலத்தி விட்டுட்டு போன உடனே நம்ம மனசு என்ன ஆகும்? கலங்கும். ஐயோ, இவங்க வந்து உண்மையா நம்ம மீது அன்பு வச்சிருந்தாங்கன்னு சொல்லி நம்ம நம்பி இருந்தோமே, ஆனா இவங்க ஏதோ ஒரு தேவைகளுக்காக மட்டும்தானே நம்ம கிட்ட பழகி இருக்காங்க அப்படின்னு சொல்லி மனசு வந்து பல எண்ணங்களை கொண்டு வரும். ஐயோ, நம்ம ஏமாந்துட்டோமே, இவங்களா இருந்துட்டு இப்படி இருந்துக்காங்களே அப்படின்னு சொல்லி நிறைய டைம் என்ன பண்ணுவோம்னா புலம்ப தொடங்குவோம். இப்படி புலம்புறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்ப என்னதாங்க செய்யணும், இப் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். இப்போ ஒருத்தங்க தேவைகளுக்காக மட்டும்தான் நம்மகிட்ட பழகுறாங்க அப்படின்னா அந்த தேவைகள் வரும்போது மட்டும்தான் நம்மகிட்ட பேசுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், பண தேவை இருக்குன்னு வைங்களேன். அந்த பண தேவை அவங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துடுச்சு, அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு அந்த பணம் தேவைப்படும். அப்போ பணம் நம்மக்கிட்ட இருக்கும். அப்போ அந்த பணம் கிடைக்கிறது வரை நம்மக்கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா பாசத்தை காணிப்பாங்க. சரி, நம்ம வந்து சரி நம்ம அவங்க பாவம் அப்படின்னு சொல்லி அந்த காசை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு பிறகு உங்களை யாருன்னே தெரியாதது மாதிரி நடந்துக்குவாங்க. அந்த காசை திருப்பி ரெண்டாவது அவங்க தரவும் மாட்டாங்க. இது வந்து பண தேவைகளுக்காக பழகுகிற உறவுகள் அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உடல் தேவைக்காக பழகுறாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய லவ்வர்ஸ்னாலும் சரி, நிறைய பெண்கள்னாலும் சரி, ஆண்கள்னாலும் சரி, அவங்க தேவைகள் நிறைவேறது வர ரொம்ப அன்பா வந்து பேசுவாங்க, பழகுவாங்க.
ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, என்ன அப்படின்னா ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட அன்பாக இருக்கிறாங்க, லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா வர அவங்கக்கிட்ட அன்பை தான் நீங்கள் எதிர்பார்க்கணுமே தவிர அந்த உடம்பு தேவைகளை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒருபோதும் யோசிக்காதீங்க. உங்கள் உடம்பை காணிச்சு அது மூலமாக தான் உங்கள் அன்பை வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்கன்னா அதுக்கு அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா உண்மையாக அன்பு வச்சிருக்கவங்க கண்டிப்பாக அதை நாட மாட்டாங்க, உங்கள் மனசை தான் நாடுவாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. இதுலேருந்தே புரிஞ்சுக்குங்க அவங்க உடம்பு தேவைகளுக்காக வந்த பர்சன் அப்படின்னு சொல்லி. இப்போ ரெண்டு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அதில் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து எப்போவுமே அவங்க காசு கொடு கேட்க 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 கொடுத்துட்டே இருக்காங்கன்னு வைங்களேன். கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்க எல்லா தேவைகளையும் நிறைவேற்றின பிறகு இவங்க கிட்ட வந்து எந்த ஒரு கான்டாக்டும் வைக்காம இருப்பாங்க. இப்படி உங்க வாழ்க்கையில யாராவது ஒருத்தங்க நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க மெதுவா மௌனமா இருந்து வெளியே வந்துருங்க கண்டிப்பா. ஏன்னா தேவைகளுக்காக பழகுறவங்க பழையபடியும் தேவைப்படும் போது கண்டிப்பா உங்களை நாடி வருவாங்க. அதுக்கு இடம் கொடுக்காம அதுல இருந்து நீங்க வெளியே கிளம்பி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அது உண்மையான உறவு இல்லையே. இப்போ உண்மையான உறவுக்காக நீங்க அழுது புலம்புனா ஓகே, இது தேவைகளுக்காக தானே பழகிருக்காங்க. அதே போல பாருங்க, சிலவங்க தேவைகளுக்காக தன்னையே மாத்துவாங்க. அது எப்படி அப்படின்னு பாக்குறீங்களா? கண்டிப்பாங்க. ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்துல நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்க உங்களை ஆக்சுவலா உங்களுக்கு பிடிக்காது, சரியா? ஆனா உங்களை கொண்டு ஏதாவது ஒரு தேவை அவங்களுக்கு இருக்கும். அந்த கூட்டத்துல நீங்க போய் இருக்கும்போது உங்களை கண்ட உடனே உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நடிச்சு பேசுவாங்க பாருங்க. அது வந்து தேவைகளுக்காக ஏதோ ஒரு காரியம் உங்களை கொண்டு நடக்க வேண்டியது இருக்கு, அதனால அவங்க பேசுறாங்க. அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு பேசுறதே கம்மி பண்ணுவாங்க. இது உண்மை. அப்ப இது இவங்களை யாருக்கு எக்ஸாம்பிளா சொல்லலாம்னா பச்சோந்தி. இந்த பச்சோந்தி வந்து தன்னை சுற்றி இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நிறத்தை மாத்தி மாத்தி அமைக்குமா. அப்போ இது எதனால நிறத்தை மாத்தி மாத்தி அமைக்குதுன்னா அதனுடைய பகைவர்கள் கண்ணுல மாட்டாத அளவுக்கு தன்னைத்தானே மாத்திக்கும். அதே போலதான் உங்களை கொண்டு ஒரு தேவை அவங்களுக்கு நிறைவேறணும்னா அவங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி அவங்க வளைஞ்சு கொடுத்து பேசுவாங்க. இதுல இருந்து புரிஞ்சுக்குங்க, அவங்க உங்களை கொண்டு ஏதோ ஒரு தேவைக்காக உங்க கூட வந்து பழகுறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த தேவைகளுக்காக பழகுனவங்க கிட்ட, சரி இவங்க நம்ம கிட்ட வந்து உண்மையான அன்பை வச்சு பழகலை தெரிஞ்சாச்சு, தேவைகளுக்காக மட்டும்தான் பழகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அப்போ இப்படிப்பட்ட பர்சன்ட்டை எப்படி நம்ம நடந்துக்கணும் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க உங்களை தேவைக்காக பழகி யூஸ் பண்ணிட்டு உங்களை விட்டுருக்காங்கன்னு உடனே என்ன வரும்? மனுஷனுக்கு கோபம் வரும், உண்மைதான். அது உங்களை ஏதாவது பண்ணணும், என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நல்ல பழி உணர்வும் நம்ம மனசுக்குள்ள வரும். அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, பழி வாங்கவும் கூடாது, அதே போல் அவங்க மேலே கோபமும் படக்கூடாது. அப்போ என்னதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்திருப்பீங்க. அவங்க என்னென்ன கஷ்டத்துலலாம் இருந்தாங்களோ அந்த கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சு நீங்கள் உண்மையாக அன்பு வச்சிருக்கீங்கல்ல, அப்போ அதுக்கேற்றவாறு நீங்கள் அவங்கள ப்ரொடெக்ஷன் பண்ணி பாதுகாத்திருப்பீங்க, நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அந்த அதே பர்சன், அதாவது ஒரு ஆசை வச்ச பர்சன், நம்பின பர்சனை பழி வாங்குறதுக்கு மனசுல கண்டிப்பாக உண்மையாக அன்பு வச்சிருக்கவங்களுக்கு வராது. அதுக்காக அவங்கள என்ன பண்ணணும்னா மெதுவாக அவங்ககிட்ட இருந்து அமைதியாக வெளியே வாங்க. பாசத்தை காமிச்சிருப்பீங்க தெரியுமா, உண்மை அன்பு வச்சிருப்பீங்க தெரியுமா, அந்த இதை என்னைக்காவது ஒரு நாள் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, உணர்வாங்க. ஐயோ இவங்களை போய் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ண அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நன்மை செய்திருப்பீங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது பழையபடி உங்களை தேடுவாங்க. ஏன்னா கஷ்டத்துல தானே நீங்கள் உதவி பண்ணியிருப்பீங்க, கஷ்டத்துல தானே நீங்கள் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருப்பீங்க. யாருமே இல்லை, எல்லாரும் கைவிட்ட பிறகும் நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அப்போ கண்டிப்பாக அந்த சூழ்நிலையில உங்களை அவங்க கண்டிப்பாக யோசிப்பாங்க. அவங்க குற்ற உணர்வு அவங்கள உறுத்தும். இதுதாங்க அவங்களுக்கு கொடுக்குற நீங்கள் பதிலடி. மற்றபடி தேவைக்காக பழகிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையவே கிடையாது. ஆனால் இவங்க கிட்ட இருந்து நீங்கள் ஒரே ஒரு லெசனை மட்டும் கற்றுருப்பீங்க. என்ன அப்படின்னா, யாரையும் அளவுக்கு அதிகமாக நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். எல்லாத்துட்டையும் இந்த மாதிரி சகஜமாக பேசி பழக மாட்டீங்க, எல்லாத்தையும் ஈஸியாக நம்பிட மாட்டீங்க. ஏன்னா தேவைக்காக யார் பயன்படுத்துகிறாங்க, தேவைக்காக பழகுறாங்களா, இல்லைன்னா தேவை இல்லாமல் நம்மகிட்ட பழகிட்டு இருக்காங்களான்னு உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ண தெரியும், அடையாளம் கண்டுபிடிக்க தெரியும். ஏன்னா ஒருத்தங்க உங்ககிட்ட நல்ல அன்பை காமிச்சு தேவைக்காக பழகி இன்னைக்கு கலத்தி விட்டுட்டாங்க பாருங்க, இதே மாதிரி யாருக்கிட்டையும் மாட்டக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வுகள், அந்த எண்ணம் உங்க மனசுல மேலோங்கி நிற்கிறதுனால பழையபடி நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசி பழகி பழகும்போது கண்டிப்பா என்ன நினைப்பீங்க அப்படின்னா, இதே மாதிரி யாராவது நம்ம கிட்ட தேவைக்காக பழகுகிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்து அதை கண்டுபிடிச்சி தான் நீங்க பழகுவீங்க. யாரையும் எளிதா நம்ப மாட்டீங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து கிடைச்சது உங்களுக்கு ஒரு நல்ல பாடம், யாரையுமே எளிசா நம்ப கூடாதுங்கிற அந்த பாடத்தை நீங்க எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில தான் முழு கவனத்தை செலுத்தணும். அவங்க தேவைக்காக பழகி கலத்தி விட்டாங்க, மனசு வலிக்கும். யாரும் யோசித்து பார்த்துருக்க மாட்டீங்கல்ல.
மனசு வலிக்க தான் செய்யும். ஆனால் அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். ஒருக்கா விழுந்துட்டோம், ஒரு இடத்துல நடந்து போகிறோம், ஒரு சாக்கடை தடுக்கி விழுந்துட்டோம். விழுந்த உடனே என்ன பண்ணுவோம்? யாரும் பாத்திரக்கூடாது டக்குன்னு எழும்புவோமா? எழும்ப மாட்டோமா? எழும்புவோம் தானே. அதே போல தான் வாழ்க்கையில் ஒருத்தவங்களை நம்பணும், அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி உண்மையாக அன்பை வச்சு எல்லாமே செய்தோம். ஆனால் அவங்க வந்து ஒரு போலியான உறவு, ஒரு தேவைக்காக பழகுன உறவு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வருது. உடனே அதை யோசித்து யோசித்து இருந்து அழுது அந்த சாக்கடைக்குள்ளே இருக்க போறீங்களா? இல்லை, எழும்பி வெளியே வரணும். வெளியே வந்து மூவ் ஆன் பண்ணிடுங்க. அந்த இதுலேருந்து மூவ் ஆன் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். ஏன்னா நீங்கள் யாரையும் தேவைக்காக பழகலை, யாரையும் ஏமாத்தலை, யாரையும் நம்ப வச்சு கழுத்தறுக்கலைன்னு சொல்லுவேன். அதனால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குங்க. ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்கு. நல்லது நினைங்க, நல்லதே நடக்குங்க. அடுத்தவங்க உங்கள் தேவைக்காக யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையே நடக்கும். ஏன்னா உங்கள் மனசு நல்லதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.